உன் நிலைமை ஒருவருக்கும் வரக்கூடாது. நீ செய்த பாவம் உன் வாழ்க்கையின் இறுதி நாளில் ஏற்படக்கூடிய சாபம். சாயப்பாவுடைய கோபம்தான் டைட்டிலா பிரதிபலிக்குதுன்றத நம்புவீங்களா? நேற்று இரவு 12 மணிக்கு மேலே சாயப்பா செய்த ஒரு அற்புதம் உங்க குடும்பத்துக்கு என்ன தெரியுமா? மனித மிருகங்கள் நிறைந்த உறவுகள் தான் உங்களுடைய உறவுகள். நீங்களும் மிருகங்களா மாற்றுவதற்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர்களாலேயே உருவாக்கப்படுகிறது. எச்சரிக்கை. நிச்சயமா சொல்றேன், நீங்க பலகீனமா இருக்கீங்க. பாவத்தின் மூட்டைகள் அடுக்கப்பட்டு உள்ளது. அடுத்தவன் செய்யற பாவத்தை கூட நீங்க சுமக்கிறீங்க தெரியுமா உங்களுக்கு? தர்மத்தை செய்யலைன்னா கடவுள் உங்களை நிச்சயமா தண்டிப்பார். இந்த பதிவு மிக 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 விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பதிவு. நோய் இருக்கிறவன் மருந்து சாப்பிட்டா நோய் தீரும். பாவம் இருக்கிறவன் இந்த பதிவை கேட்டா பாவம் தீரும். சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளை பார்க்க முடியல, அவ்வளவு மனசுல போராட்டம் குழப்பங்கள் இருக்குதுன்னு நான் நினைச்சேன். ஆனா ஒரு நாள் இரவு முழுக்க முழுக்க அது எங்கேருந்து தான் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு தாட் வந்துச்சுன்னு தெரியல. அவர் மேல அவ்வளவு அன்பு, அவ்வளவு பக்தி. மனிதர்களை விட கடவுள் மேல வைக்கக்கூடிய அன்பு நீங்க அன்பே சாயில ஜாஸ்தி சொல்லியிருக்கீங்க. அப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா அந்த உணர்வு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நேற்று இரவு கடவுளை பார்க்கும்போது மனசுக்குள்ள இருந்து ஒரு வலி, அந்த வலி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. பழைய ஞாபகத்தை அத்தனையும் கிளப்புச்சு. எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில நம்மளை படாத பாடுபடுத்தி பெரிய மன கஷ்டத்தை கொடுத்து தைரியத்தை அழிச்சு தவிக்க விட்டு கதற விட்டு தான் செஞ்சது தான் நியாயம்னு சொல்லி அந்த அநியாயத்தை காட்டாம நியாயத்தை காட்டி அதன் மூலமா சீரழிச்ச எத்தனையோ மனிதர்கள் சாய்பாபாவை பார்க்கும்போது வந்தது. வலி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. கதறுன்னு கதறல் சத்தம் ரொம்ப ஜாஸ்தி. எங்க வீட்டில் அம்மா அப்பாலாம் எழுந்திரிச்சிருவாங்களோன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் ஆச்சு. என்னால் என்ன செய்யறது என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா அந்த அழுக கொஞ்சம் கொஞ்சமா நின்றுச்சு. எதெல்லாம் நம்ம மறக்கணும்னு நினைச்சோமோ இப்படி ஞாபகப்படுத்திட்டிய சாயப்பான்னு சொல்லி மறுபடியும் சாய்பாபாவை உற்று நோக்கி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப அதை பார்க்க பார்க்க அவருடைய கண்கள்ல இருந்து ஒரு கருணை என் மேல பட்டுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். அவர் என்னை வாஞ்சையோட பார்த்தாரு. உன்னோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் ஏத்துக்க மாட்டேனா, நீ என்னோட குழந்தை அப்படின்னு நிறைய வார்த்தைகள் அவர் என்னுடைய கண்கள் மூலமா, அவருடைய கண்கள் என்னுடைய கண்கள் கிட்ட பேசுச்சு. எனக்கு இதுவரைக்கும் என் வாழ்க்கையில 10 வருஷமா நான் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்தேன். ஆனா நான் அழுதது 10-15 நிமிஷம், அதுக்கப்புறம் அமைதியா இருந்தது 10-15 நிமிஷம், அதுக்கப்புறம் சாய்பாபாவோட கண்களை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் என் காதுல ஒலிச்சுது. எனக்கு அவ்வளவோ ஆனந்தம், அவ்வளவோ சந்தோஷம், அவ்வளவோ பேரானந்தம்னு சொல்லுவாங்களே, அந்த நிலையை நேற்று இரவு 12 மணியில இருந்து 1 மணி வரைக்கும் நான் அனுபவிச்சேன். அதை என்னால் வார்த்தைகளால சொல்ல முடியாது. எனக்கு இந்த பதிவு நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தான் நான் இத்தனை தடவை உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். அவங்க கால் பண்ணது எத்தனை தடவை? 125 தடவை கால் பண்ணியிருக்காங்க. 125 தடவை கால் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு கிளைண்ட் பிளேஸில் போயிட்டு 3 மணி ஆயிடுச்சு. விடிய விடிய வந்து சிஸ்டம் இன்ஸ்டலேஷன்ஸு அது எல்லாமே 10 மணிக்கு ஆரம்பித்தது. அதனால் வந்து ஃபோன்ஸ் வந்து நான் மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன் ஒர்க் பிளேஸில்.
ஏன்னா ஃபோன்ஸில் ஒன்ஸ் போயினா நேரம் போயிடுமே, வீணாயிடுமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஃபோன்ஸை நான் ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணுவேன்னு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் என்னடா ஆச்சு ஐயோன்னு சொல்லி 3 மணிக்கு அதான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி இது அன்டைமு, நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கும்போது கரெக்டாக 4:30 5 மணிக்கு மறுபடியும் கால். சரி ஓகே இப்போ பேசுகிறோம், என்னம்மா சொல்லுங்கம்மா. நான் சொன்னேன் அப்படிலாம் நடந்துச்சு, அதுக்கு தான் நான் இத்தனை கால் பண்ணேன், சாரி மன்னிச்சிடுங்க. இல்லைம்மா இத்தனை கால் நீங்கள் பண்ணி நான் எடுக்காததுக்கு முதல்ல என்ன நீங்கள் மன்னிச்சிடுங்க. ஏன்னா ஒரு கால் 2 கால் வரைக்கும் நான் பார்ப்பேன். தொடர்ந்து கால் வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அவங்க கிட்ட ஒரு ஆடியோ வருமானு பார்ப்பேன். அதையும் மீறி கால் வந்துச்சுன்னா நான் பிக் பண்ணுவேன். இது என்னுடைய வே. அதனால் நான் உங்கள் கால் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லி அப்போ சொல்லும்போது தான் இவ்வளவு பெரிய ஒரு விசேஷமான ஒரு இரவா நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு தரிசனத்தை தாண்டி ஒரு மகிமையை சாயப்பா உண்டு பண்ணியிருக்கிறார். 10 வருஷம் சந்தோஷம் இல்லை, 10 வருஷம் நிம்மதி இல்லை, 10 வருஷம் கஷ்டம், 10 வருஷம் துன்பம், எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மிராக்கிள் நடந்திருக்குது பாருங்க. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் என்ன தெரியுமா? எந்த மனசு காயத்தை அதிகமா இருக்குதோ அந்த மனசுக்கு கடவுளால மட்டும்தான் மருந்து போடவே முடியும். கடவுளால மட்டும்தான் மருந்து போடவே முடியும். கடவுளை மருந்து போடுவதற்கு நீங்க சம்மதிக்கணும். உங்க பெர்மிஷன் is very important. ஏன்னா உங்களுடைய அனுமதி இன்றி யாரும் எதுவும் செய்யவே முடியாது. ஈவன் கடவுள் கூட, கடவுள் கூட. அப்ப கடவுளுக்கு வந்து பர்மிஷனே இல்லாமல் அத்து மீறி நுழைஞ்சிட முடியுமானா முடியாது. அப்படி நுழைஞ்சிருந்தா இருக்கிற அத்தனை கேடுகட்ட மனுஷங்களுடைய மனசுலையும் உள்ள புகுந்து அதிரடி திருப்பத்தை ஏற்படுத்தியிருப்பாரா இல்லையா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. எத்தனை பேர் இவெல்லாம் மனுஷனா வாழ்வதற்கு தகுதியே இல்லாதவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஏன் நினைக்கிறோம்? ஒவ்வொரு மனுஷனையும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி ஏமாத்தி அவனை தவிக்க விட்டு அவனை நடுத்தருவில் நின்னா கூட எனக்கு கவலை இல்லை, என்னோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி தெரியக்கூடிய மனிதர்களை என்னன்னு சொல்ல முடியும்?
அப்போ உங்க மனசை ஒருத்தன் காயப்படுத்துறான்னா அவனுடைய பர்மிஷன் இல்லாம கடவுள் வந்து அவனை திருத்த முடியாது. ஆனா திருத்த முடியாது, ஆனா அன்பினால திருத்த முடியாது. ஆனா எப்படி திருத்துவாரு? கொடுக்கறத அத்தனையும் கொடுத்துருவாரு. ஒரு 70 வயசு ஆனதுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லி உக்காரும் இல்லை. அப்போ உட்காரதுக்கு சேர் இருக்காது, உட்கார்றதுக்கு உடம்புல தெம்பு இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? படுத்த படுக்கையாக இருக்கணும். படுத்த படுக்கைன்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்றதும் அதில், போகிறதும் அதில், குடிக்கிறதும் அதில், குடிச்சதை வெளியில் தள்ளுறதும் அதில். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கணுன்றதுக்காக சொல்லலை, இல்லை இந்த நிலைமையில போகிறவங்களுக்கும் நான் வந்து உங்களை வந்து சொல்லி காட்டுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அப்படி இது வரைக்கும் கடவுளோட சத்தியமாக அப்படிப்பட்ட இடத்துல நான் இருக்கிறேன்னு இது வரைக்கும் ஒரு சைராம் கூட சொன்னது கிடையாது. ஆனாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இறுதி நாட்கள் ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது. குழந்தை பருவம் ஒரு மனுஷனுக்கு இம்பார்ட்டன்னோ அதை விட 100 மடங்கு இறுதி நாட்கள் முக்கியம். குழந்தை பருவத்தில் கூட எல்லாரும் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் இறுதி நாட்களை பார்க்கறதுக்கு ஒரு ஜீவன் இருக்காது. நம்ம வளர்த்துற நாய் வேணால் நம்ம கூட இருக்கும், அது நம்ம செத்தாதான் போகும். ஆனால் மனுஷன் பறந்துடுவான். காசு இருக்கிறவன் நர்ஸை வச்சு சரி பண்ணிப்பான். காசு இல்லாதவன் ரோட்டை எங்கே கூட்டு போகிறேன்னு சொல்லி தள்ளி விட்டு போயிட்டே இருப்பான். இல்லைன்னா இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உயிர் போவதற்கு வழிகள் இருக்குதோ கூகுளில் தேடுவான். ஒரு இன்னும் கஷ்டத்தை அதிகமாக கொடுத்து முடிச்சு விட்டுருவான். அப்படிப்பட்ட மனித மிருகங்கள், கேடு கட்ட மிருகங்கள். அந்த நிலைமை நாம் செய்யக்கூடாது, நமக்கு வரக்கூடாது. அப்போ எல்லா விஷயத்தையும் நாம் மனிதர்களாக தான் சாகணும், மனித மிருகங்களாக சாகக்கூடாது. அப்போ மனிதர்களாக வாழ்ந்துட்டோன்னா நிச்சயமாக அதே மனித பண்போடு போகலாம். நம்மளை தூக்கி போடும்போது கூட கூடவே இருந்து கவனித்து அழுது தூக்கி போடக்கூடிய பெருமக்களும் நம்ம நடக்கிற நடத்தையை வச்சு தான் வருவாங்க. இவன் போயிட்டான்னு சொல்லி அழுவுறது ஒரு கூட்டம், இவன் போயிட்டான்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு ஒரு கூட்டம். அந்த சந்தோஷப்படுற கூட்டமாக நம்ம சுற்றி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. ஐயோ ஒரு போயிட்டாரேன்னு சொல்லி அழுகக்கூடிய கூட்டமாக இருக்கணும். நம்மளுடைய உயிர் போனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தாக்கம் அவங்களுக்கு எப்போ வேணாலும் வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய நடத்தைகள் மேலே நீங்கள் கவனத்தை வைக்கணும். இப்போ வாழ்க்கையோட இறுதி நாட்கள் போராடக்கூடியதாக இருக்கும். எப்படா எனக்கு மேலே கூப்பிடுவாங்க, எப்படா நான் நிம்மதியாக போலாம், அந்த தாட்டுக்கு ஒரு மனுஷன் வருவான். அப்போ கடவுள் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களை வரமாட்டாரு.
ஆக மொத்தம் ஒரு கெட்டவன் இந்த பதிவை கேட்குறான் அப்படின்னா அவன் ஒன்று இந்த பதிவில் சொல்லப்பட்டது உண்மையாக தான் இருக்குன்னு சொல்லி அவனுக்கு சில மனுஷங்களுடைய இறுதி நாட்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஞாபகத்துக்கு வந்து அவன் புத்திசாலியான மனுஷனாக இருந்தால் அவன் திருந்துவான். ஆனால் அவன் மறுபடியும் புத்திசாலி இல்லாத மனுஷனாக இருந்தானா என்ன முட்டாளுன்னு நினச்சிக்கிட்டு அவன் அறிவாளியாக நினச்சி செய்வான். ஆனால் ஒரு 70 தாண்டும் போது தான் எவனோ ஒருத்தன் பைத்தியக்கார மாதிரி கற்றுக்கிட்டு இருந்தான் ஒரு சேனலில், அவன் சொல்லும்போது கேட்டு தொலைஞ்சிருந்தா நமக்கு இந்த மாதிரி வந்திருக்காது, 70 வயசில் ஃபீல் பண்ணுவான். So this is a fact. ஏன்னா உண்மையை எத்தனை வருஷம் கழித்து சொன்னாலும் உண்மை உண்மைதான். நம்ம யூடியூப்பில் இதே வந்து ஒரு சினிமா ரிவ்யூ பண்ணுறோம், ஒரு அரசியல் ரிவ்யூ பண்ணுறோன்னா அது அந்த அன்னையோட முடிஞ்சிருச்சு. ஆனால் ஆன்மீகத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் பாவத்தை பற்றி புண்ணியத்தை பற்றி மனுஷனுடைய சேவை, மனுஷனோட பண்பு, உயர்ந்த பண்பு, மோசமான பண்பு, இதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள், இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசும்போது இது இன்னும் 10 தலைமுறை தாண்டி கூட கேட்கும். ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் ஒரே ரூட்டு தான், வேறு எந்த ரூட்டும் கிடையாது. இது அன்னைக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்றுலாம் இல்லை. தர்மம் தலை காக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட இருந்துட்டு போ, அது உன்னோட பிரச்சனை. ஆனால் தர்மத்தை மட்டும் செய்யாமல் விட்டுறாத, ஏன்னா தர்மம் தான் உன்னை காக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லை, தர்மத்தையும் செய்யலை. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் கூட தர்மம் செய்யணுமான்னு யோசிக்கிறான். ஒரு வயிறே இல்லாத ஒரு பெரியவர் ஒட்டி பை கிடக்குது, அழுவுறாரு, தம்பி காசு இருந்தால் போடு, நீ காரில் ஃபாரின் காரில் வந்து இறங்குற, உன்னால் 100 ரூபா கொடுத்தா நடுவீதிக்காக வந்துடுவ. அந்த பர்ஸை தேடி திறந்து 5 நிமிஷம் செக் பண்ணி, இது கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். ஒரு பெரிய ஒரு ஆடி கார்னு நினைக்கிறேன், எனக்கு கார் பேர்லாம் சரியாக தெரியாது, ஏதோ ஒரு ஃபாரின் கார். ஆனால் அந்த அவர் கதவை திறக்கும் போதே அந்த ஏசியோட அந்த கூல் வந்து 10 அடி தள்ளி நிற்கிற எனக்கு கேட்குது, வருது. எங்கடா அது எப்படிப்பட்ட ஒரு சில்லுன்னு வருதுன்னு பார்த்தா அவர் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு ஸ்டைலாக வந்து இறங்குறாரு. அப்படியே பர்ஸை எடுக்கிறாரு, தேடு தேடு தேடுன்னு தேடுறாரு. பர்ஸில் வந்து காசு இருக்குது, 100 500 இருக்குது. ஆனால் இது என்ன கொடுமைன்னா காசே இல்லை. அவர் சொல்கிறாரு சேஞ்ச் இல்லை அப்படின்றாரு. சாமி எனக்கும் டக்குன்னு இவர் சரி அங்கே வாங்கிட்டு நம்மக்கிட்ட வருவாருன்னு நான் நினச்சேன். நம்ம வந்து ஆஸ் யூஷுவலாக நம்மளோட பைக்கில் தான் போனோம், பல்சரில்.
நம்ம கோயிலுக்கு போகல, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு போகிறோம். அப்பயே தோணுச்சு, சரி ஓகே அவர் வருவார், அதுக்கப்புறம் உள்ள கடைக்கு போகலான்னு சொல்லி நான் வெயிட் பண்ணுறேன். சரி அந்த மகராசன் காசு கொடுத்தாருன்னா நம்மளும் கொடுக்கலாம், என்ன ஆகிட போகுது. அவரை பார்த்தா போயிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இது பண்ண மனத்தில் ரொம்ப வயசான பெரியவர், ரொம்ப ரொம்ப ஏஜ், ஒரு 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 80+ இருக்கும்னு நினைக்கிறேன். வயலாக காஞ்சி போய் கிடக்குது, கண்ணுன்னு இறுகி போய் கிடக்குது, பாவமாக இருந்தது. அப்போ பர்செல்லாம் திறந்து பார்க்க 500 ரூபா 100 500லாம் இருக்குது, எனக்கு ஓரளவுக்கு தெரியுது கண்ணில். சரி அப்படி பார்த்தா காசு இல்லைன்ட்டா. 5 நிமிஷம் அந்த பெரியவரை நிற்க வச்சு காசு இல்லைன்ட்டார். அப்புறம் சரி அவர் மறுபடியும் அங்கேயே நின்றுட்டு இருக்கார் பெரியவர். பசி பசி வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடுமைன்றது பசிச்சவனுக்கு தெரியும். பசியேன்னு தெரியாத சில உடம்பு இருக்குது. ஆனால் எல்லாம் பசிச்ச உடம்பு. இதாவது வந்து கொஞ்சம் கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல தான் நல்லா இருந்தேன். ஓப்பனாக சொல்கிறேன், வானத்துல இருந்தெல்லாம் குதிக்கல, வானத்துல இருந்தெல்லாம் குதிக்கல. அதுக்கப்புறம் நான் அங்கே போயிட்டு அவர் இல்லைன்ன உடனே நான் அங்கே போயிட்டு என்கிட்ட இருந்த ஒரு 500 ரூபாயை எடுத்து இந்தாங்க நான் கொடுத்த உடனே அவர் நல்லா இருக்கணும் சாமின்னு சொல்லிட்டு என்ன மட்டும் வாழ்த்தலிங்க, அந்த காசு இல்லைன்னு சொன்னார் இல்லையா, அவரையும் வாழ்த்துறாரு. அவர் இவரையே பார்த்துட்டு இருக்காரு. இவர் பாட்டுக்கு என்கிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டார். தர்மம் எங்கப்பா போச்சு? அவ்வளோ பெரிய கார் வச்சிருக்கிற, திறந்தா ஏசி வெளியில வருது, கூலாகுது, அப்படி சில்லுன்னு ஆகுது அடிக்கிற வெயில்ல. ஒரு பெரியவரை நிற்க வச்சிருக்கு. பிச்சைக்காரன் படத்துல வந்து அந்த ஹீரோவோட அம்மா சொல்லுவாங்க. அப்போ வந்து இவர்கிட்ட வந்து அந்த படத்தோட கிளைமேக்ஸ் செம்ம மூவி, சான்ஸே கிடையாது. அந்த ஒரு சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி. மூவில நான் பார்க்க மாட்டேன் மோஸ்ட்லி. அப்போ வந்து ஒரு ஒரு பெகர் வந்து நிற்பாங்க, தம்பி காசு கொடுன்னு. உடனே அவருக்கு ஃபோன் வரும், ஏதோ முக்கியமான ஃபோன் வரும். அவர் பெகர் இவரே பார்த்துட்டு இருப்பார். அவர் ஃபோன் பண்ணுவோம். அவங்க அம்மா வந்து, தம்பி ஒன்று இருந்துச்சுன்னா கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, காக்க வைக்காது அப்படின்னு. ஆனால் அருமையான விஷயங்கள். ஆனால் நமக்கு கீழே இருக்கிற மனுஷன் நம்ம உதாசீனப்படுத்தியே வாழ்ந்துட்டோம், எட்டி உதச்சியே வாழ்ந்துட்டோம். அதனால இதெல்லாம் இப்படிலாம் இருக்குதானே நம்ம மூளைக்கே தெரியல. ஒரு படத்தில் வந்து 3 மணி நேரம் ஷோ பண்ணுறாங்கன்னா அதில் 1-2 விஷயந்தான் நல்லது நடக்குது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் மூவிலெல்லாம் படம் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும், எப்படி இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. முந்தானத்தை கூட கொடுத்தது. இப்போலாம் வரக்கூடிய ஹீரோக்கெல்லாம் வில்லன் ரோலுக்கு தான் ஓகே பண்ணுறாங்க. அதை நம்ம அங்கமுத்து சொன்னாங்க, அண்ணாத்த படம் நல்ல படம், ஆனால் அது ஓடல அப்படின்னா உண்மை. ஏன்னா நம்ம மைண்ட் எல்லாமே அந்த கல்ச்சருக்கு வந்துருச்சு.
அப்படியே வந்து கன்னை வச்சு பட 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 படன்னு சொல்கிறது, போகிறது வர்றது சம்திங் எனக்கே வந்து போர் அடிக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி ஆக்ஷன் மூவி. இவன் என்ன கதை வந்து கான்செப்ட் சொல்கிறாங்க, ஒன்றுமே இருக்காது. 3 மணி நேரம் ஷோ, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, எந்த இதுவும் இல்லை, எந்த உபதேசம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்று. எதாவது அதை பற்றி பேசுகிறேன்னா நீ பூமர் அப்படின்றவாங்க. பூமர்னா ஒரு மாதிரி இப்போ புதுசாக புதுசாக பேர்லாம் வைக்கக்கூடியவர்கள். நான் மோஸ்ட்லி யாருக்கிட்டையும் அன்பே சாயில் என்ன பேசுகிறோமோ அவ்வளோதான். இதை தாண்டி அது அந்த அந்த சப்ஜெக்டை போகிறதே கிடையாது. போகிறவங்க வரவங்கள உபதேசம் பண்ணி அதான் கேட்டாங்கன்னா சொல்லலாம். ஆனால் கேட்குற மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். நம்ம பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஓகே, ஒரு பிஸ்னஸ்னால் ஒரு பிஸ்னஸ் மைண்டில். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அவங்க மாறணும் இவங்க மாறணும்னு சொல்லி 24 மணி நேரம் தயவுசெய்து அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பேரை வச்சுருவாங்க, பூமர் அப்படின்னு வச்சுருவாங்க. வேண்டாம். இப்போ என்ன நடக்குது? தர்மம் எங்கே போச்சு? தர்மம் செத்து போயிடுச்சு. ஆனால் கடவுளை மட்டும் நீ போய் வணங்குற, அந்த தீபாராதனை தட்டில் 100 ரூபா போடுற, 100 ரூபா போட்டால் தான் இதாகுதுன்னு. நீங்கள் கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் வெளியில் வயிறே இல்லாதவர்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கோயில் தட்டில் வைங்க. நீங்கள் கொடுத்து தான் சாமி வாழணும்னு இல்லை. ஆனால் கடவுள் பெற்றவங்க நீங்கள் கொடுத்தும் வாழக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஒருவேளை சோத்துக்கு தான் கேட்குறாங்க. ஸோ நான் சாகிற வரைக்கும் சோறு போடணும்னு யாரும் கேட்கல. பட் அவங்க அந்த நிலைமை வந்திருக்க கூடாது, தப்பு. யார் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை எந்த மனுஷனுக்கும் வரக்கூடாது. இப்போ அவங்கக்கிட்ட உட்காந்து ஏன் கையில் காலில் அது மேட்ரு இல்லை. உனக்கு கை இருக்குது, கால் இருக்குது, நீ உழைச்சதை நீ கொஞ்சம் வச்சுக்கோ, அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடு. கொடுக்க மனசு இல்லைன்னா நீ அதை பற்றி பேசாத. கொடுத்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட தேவையானதை வேலை வேணுமான்னு கேளு. 10 பேரில் 2 பேர் வேணும்னு சொல்லுவாங்க. அது 2 பேரை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணு. தொடர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வேலை வாங்கி கொடு. எங்கேயாவது ஒரு செக்யூரிட்டி வேலை, வாட்ச்மேன் வேலை, ஒரு 8000 ரூபாய் சம்பளத்துக்கு தேவையானது ஒரு 10,000 ரூபாய்க்கு துணிமணி, இருக்க இடம், என்ன ஆகிட போகுது? ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் 5000 ரூபாய் ஆகுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, லூஸ் மோஷன் போகுதுன்னா அந்த ஸ்கேன் எடு, இந்த ஸ்கேன் எடு, சிடி ஸ்கேன் எடு, எல்லா ஸ்கேன் தான் 6000 ரூபாய். கடைசியில் அந்த ஸ்கேனில் ஒரு விஷயம் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, நத்திங், எதுவுமே இருக்காது. அவ்வளோதான் உங்கள் ரிப்போர்ட்டு. அதுக்கு நீ வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு வரியே. வெளியில் ஒருத்தன் உட்காந்துருக்கா, நீ வெளியில் யாருக்கெல்லாம் கொடுக்கலையோ அதெல்லாம் அந்த மாதிரி கணக்காக மாறுது. நீ கொடுத்துட்டுனா அந்த மாதிரி கணக்கு வராது. நீ கொடுக்கல அப்போ என்ன ஆகணும்? உங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணணும். நீ நல்லவனுக்கு கொடுத்தா அது உனக்கு புண்ணியமாக போகும், இல்லாதவனுக்கு கொடுத்தா உனக்கு புண்ணியமாக போகும். நீ டாக்டர்கிட்ட போய் கொடுக்குற, நீ செஞ்ச பாவத்துக்கு அந்த காசு அங்கே போய் சேருது.
ஸோ கொடுத்து பழகுனா ஹாஸ்பிட்டல் போகிற செலவு கூட இருக்காது. கடவுள் பார்க்குறாரு, நீ இவ்வளோ சம்பாதிச்சிருக்க, இவ்வளோ நீ கொடுக்கணும், நீ இவ்வளோ நீ கொடுக்கலையே, அப்போ இதுக்கு நான் எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. அது கிளைம் எப்படி பண்ணணும்? எந்த இடத்துல நீ கொடுத்தே ஆகணும் நிலைமை வந்தால் தான் நீ கொடுப்ப, இல்லைன்னா நீ மகா கஞ்சன், இல்லைன்னா நீ மகா கஞ்சன். அப்போ வந்து உனக்கு நான் கொடுத்தது 10,000 உன் செலவுக்கு, ஆனால் 11,000 ரூபாய் கொடுத்துருக்க. அந்த 1,000 ரூபாய் வந்து உன்னுடைய கல்லாப்பெட்டிலேயே உன்னோட பீரோவிலேயே நிரப்புறதுக்கு இல்லை, அந்த 1,000 ரூபாய் இல்லாதவங்களுக்கு கொடு. நீ கொடுக்கல அப்படின்னா இந்த காசு தொடரும், ஒட்டு மொத்தமாக உன்னை நான் மெடிக்கலுக்கு கொடுப்பேன், மெடிக்கலுக்கு கூப்பிட்டுப்பேன். இப்படி தான் நடக்கும். அதனால தான் கொஞ்சம் நீ நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து 50,000 சம்பாதிச்சாலும் ஒரு பர்சன்டேஜ், ஒரு 5 ரூபா எடுத்தாலும் சரி, 50 ரூபா எடுத்தாலும் சரி, 500 ரூபா எடுத்தாலும் சரி, இல்லை 5,000 ரூபாய் எடுத்தாலும் சரி, கொடுத்து பழகுங்க. கொடுக்க கொடுக்க தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் கொடுக்கறத நீங்கள் அவர் யாருக்கு கொடுக்கணும்னு நினச்சி பண்ணுறாரோ அதை நீங்கள் கொடுக்காம நீங்கள் உங்கள் வயிற்றுக்கு ரொப்பிட்டீங்கன்னா வயிற்றுல ரொப்பப்பட்டதால் அது நோயாக மாறி அதை எடுக்கிறதுக்கு டாக்டர்கிட்ட காசு கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ கடவுளோட கணக்குன்றது ரொம்ப செம்ம பவராக இருக்கும். நாம தான் நினைக்கிறோம் என்னமோ அவர் வந்து வேப்ப மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு உபதேசம் பண்ணுவார், எல்லாம் நல்லா இருன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு சாயப்பாவையும் பார்க்கலாம். ராமநவமியில் நடந்த சாயப்பாவையும் நம்ம இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம். சாயப்பா இருந்து சாந்தமானவர், அமைதியானவர் எனக்கு ரொம்ப கிண்டல் வரும். அவர் சாந்தமானவர் தான், அமைதியானவர் தான், உண்மை இருக்கு. ஆனால் இன்னொரு உண்மையும் இருக்குது, கழுத்தை குறவழியை பிடிக்கிறவர்னு. அந்த உண்மையை தெரியுமா? படித்தா தெரியும், படிக்கலைன்னா தெரியுமா? படிக்கல தெரியல. சரி, படிக்கல தெரியல, ஓகே, படிச்சு நான் சொல்கிறதையாவது கேட்கலாம்ல. இப்படிலாம் ஒன்று இருக்குதா? ஆமாம் இருக்குது. சச்சரித்திரம் புக்கில் தயவு செய்து ஒருத்தவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய சேலஞ்ச் வைக்க போகிறேன் அன்பே சாயில. அது என்ன சாப்டரு, அந்த சாப்டரில் அந்த வார்த்தைகளை நீங்கள் ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோவப்பட்ட வார்த்தைகளை உடனே எல்லாருக்கும் இங்கே ஒரு தலை சுத்தல் வரும், இவ்வளோ அவ்வளோ நிறைய இருக்குதேன்னு. சொல்ல வந்த விஷயத்தை மட்டும் வந்து எவ்வளோ பண்ணணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு புரிய வைங்க உங்கள் மூலமாக, சாயப்பா எவ்வளோ பெரிய கோபக்காரன்னு. ஏன்னா அப்போ தான் நம்ம மக்கள் அடங்குவாங்க. ஓ, இவர் இவ்வளோ பெரிய கோபக்காரரா, ஒரு லிமிட்டை தாண்டுனா அவர் லிமிட்டை தாண்டிடுவாரோ அப்படின்லாம் தோணும். அதனால தான் சொல்கிறேன், அவர் கோபக்காரர் தான், அதே மாதிரி அவர் அன்பானவர் தான். ஏதோ பார்த்தா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்கிற மாதிரி அவர்கிட்ட அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். அவர் இருந்துட்டா அவர் அமைதியானவர். எல்லாம் மீறிட்டா அவரோட கோபத்துக்கு ஆளாகவே கூடாது, அதை புரிஞ்சுக்கணும். அவர் எப்படி வேணாலும் எதை வேணாலும் உங்களுக்கு தடையை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். நல்ல வேளை அவரோட நேரடியாக வர முடியாது, அதனால் நம்ம தப்பிச்சோம். நேரடியாக வந்திருந்தாருன்னா இன்னும் என்னை எத்தனை இடத்துல அந்த என்னோட கழுத்தை பிடிச்சிருப்பாருன்னு தெரியல, உங்களுக்கு எவ்வளோ நடந்திருக்குன்னு தெரியல. அவரால் நேரடியாக வர முடியாது, அதனால தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலமாக வராரு. அதாவது நேரடியாக வந்து கழுத்தை பிடிச்சா கூட அந்த வலி கொஞ்ச நேரம் தான். ஆனால் இந்த வார்த்தைகள் இங்கே கூட சொல்லுவாங்க, என்ன டைட்டில் பார்த்தாவே அப்படின்னு. அப்போது அவர் வாங்கக்கூடிய அடியை விட, அவர் கொடுத்த அடியை விட வலி வார்த்தைகள் இருக்குது. இது உண்மை. அதுக்காக நம்ம கமெண்ட்டு தமிழெல்லாம் மாத்திர மாதிரிலாம் இல்லை. என்ன சொல்கிறோமோ அதை தான் நம்ம சொல்லி ஆகணும். பார்க்குறவங்க பார்க்காதவங்க அது அவங்கவுங்களுடைய தலையெழுத்து, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வியூஸ்க்காக அப்படின்ற ஒரு தாண்டி என்ன சொல்லியிருக்கோன்றதை போய் சேரணும். அதாவது ரொம்ப நெகட்டிவாக தான் வந்து போனால் வியூஸ் வந்து போகுது, வியூஸ் நமக்கு போகாது. சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப நெகட்டிவாக போட்டால் வியூஸ் போகாது. ஏன்னா இது வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, வியூஸ்க்காக தான் நீங்கள் போகிறீங்கன்னு தெரியுது. நான் திருப்பி கேட்டேன், வியூஸ் மட்டும் அப்படின்னா நான் போடக்கூடிய டைட்டில் அவங்களுக்கு குளிர்ச்சியாக இருந்தால் தான், மனசுக்கு குளிர்ச்சியாக இருந்தால் தான், ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் தான் பார்ப்பாங்க. அடுத்த நிமிடம் உனக்கு கிடைக்க போகக்கூடிய புதையல் அப்படின்னு போட்டால் வியூஸ் போகும். அடுத்த நிமிஷம் உனக்கு கிடைக்கக்கூடிய சாபத்தின் முதல் படிக்கட்டுனா போகாது. ஏன்னா எல்லா மனுஷனும் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறாங்க. அப்போது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கும்போது என்கிட்ட ரொம்ப வந்து அன்பை சாயில இருக்கிறவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் டைட்டிலை வச்சு தான் நான் இப்போ வீடியோ பார்க்குறேன், ரொம்ப வந்து டைட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் பார்க்க மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடும் அதுக்காக. அப்போ அதுக்காக நம்ம வியூஸ்க்காக நம்ம நெகட்டிவ் டைட்டில் போடுறது இல்லை. நம்ம நெகட்டிவ் டைட்டில் போட்டால் வியூஸ் ஒழுங்காக ஓடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை பதிவோட தலைப்பாக வச்சு சொல்லி ஆகணுன்ற ஒரு கணக்கும் நமக்கு இருக்குது. அதனால தான் நம்ம எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை. ஒரே விஷயம் என்னென்னா, அன்பே சாய் குடும்பம் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக இருக்கணும். இதை தாண்டின வேறு எதுவும் நமக்கு இல்லைன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.